Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் பப்ஸு, சமோசா அந்த மாதிரி கடையில் வாங்கி சாப்பிடாம கோதுமை மாவும் வெங்காயமும் இருந்தால் போதுங்க. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலையே செய்யக்கூடிய ஈஸியான ஹெல்த்தியான ஸ்டஃப்டு ஆனியன் கச்சோடி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாங்க. ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தை கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் செய்கிறது வந்து ஒரு 12 கச்சோடி கிட்ட வருங்க. அது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஸ்நாக்ஸ் வந்து ஒரு 12 கிட்ட வரும். தாராளமாக ஒரு 4 பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணுன்ற அவசியம் இல்லைங்க, பாதி வதங்கி வந்தாலே நம்மளுக்கு போதும். பச்சை வாசனை போனதும் இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் சட்டுன்னு வதங்கி வந்துடும். உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வெறும் வெங்காயம் மட்டும்தான் ஸ்டஃபிங் மசாலாவில் வைக்க போகிறேங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெஜிடபிள்ஸ், காய்கறிகள் நீங்கள் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்க்கலாம், முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துக்கலாம், பட்டாணி சேர்க்கலாம், உருளைக்கிழங்கு சேர்க்கலாம். உங்களுக்கு எந்த காய்கறிகள் பிடிக்குமோ அதெல்லாம் நம்ம இது கூட சேர்த்துட்டு நம்ம வந்து உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ காரத்துக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் சேர்த்தாச்சுங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்தாலே போதும். அப்போ தான் நமக்கு ஸ்டஃபிங் வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவு சேர்க்குறனால உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து ஈரப்பதமாக இல்லாமல் நல்லா வந்து கொஞ்சம் ட்ரைனஸ் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருங்க. கடலை மாவு சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இது நல்ல ஒரு வாசனையும் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ஸ்டஃபிங் செய்யும்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்து ஒரு நிமிஷம் கிட்ட வதக்கியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். உள்ளே வைக்கிற ஆனியன் மசாலா ரெடி ஆயிருச்சு. இது நல்லா சூடு ஆறணுங்க. சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ண போகிறோம். இப்போ மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். மேல் மாவு செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ அளவுக்கு இருக்கும். நான் இன்றைக்கி முழுசாகவே கோதுமை மாவில் செய்ய போகிறேங்க. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக முழுசாக மைதா மாவு பயன்படுத்தியும் செஞ்சுக்கலாம், அல்லது பாதி மைதா மாவு பாதி கோதுமை மாவு கூட பயன்படுத்திக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்குறனால மேலே இருக்க லேயர் நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும்.
எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியான பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் கோதுமை மாவில் செய்யும்போது மைதா மாவில் செய்கிற அளவுக்கு அந்த கிறிஸ்பினஸ் வராது. நல்லா மொறுமொறுப்பாக ரொம்ப கிறிஸ்பியாக வராது. ஓரளவுக்கு ஒரு முக்கால்வாசி அளவுக்கு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். நீங்கள் மைதா மாவில் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு வந்து அந்த கிறிஸ்பினஸ் வந்து அப்படியே இருக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு. ஆனால் கோதுமை மாவில் செய்யும்போது கொஞ்சம் நேரம் மட்டும்தான் இருக்கும். நான் அதுக்கு ஒரு டிப் சொல்கிறேங்க. அந்த டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போவே நல்லா கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி கெட்டியான பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவுனா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பூரி மாவுக்கு சாதாரணமாகவே நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக விட்டு பிசைவோம். அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவுலையே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி டைஜஷனுக்கும் ரொம்பவே நல்லது. மேல் மாவில் இந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமத்தையும் சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. ஓமம் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் சீரகம் கூட பயன்படுத்தலாம். நல்லா கெட்டியான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க. மொத்தமாக மேல் மாவு செய்கிறதுக்கும் நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் செய்கிறதுக்கும் இந்த டோட்டலாக நம்ம இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது. அரை மணி நேரம் தான் ஆகும் மேக்ஸிமம். அவ்வளோ சிம்பிளாக செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி எடுக்கிற அளவுக்கு தாராளமாக ஒரு 12 கச்சோடி கிட்ட வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். அதுக்கு மாவை ஃபஸ்ட்டு ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிறேன். ரெண்டாக பிரித்து எடுத்து இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவாக பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். நீங்கள் அதுக்கு பதிலாக ஷாலோ ஃப்ரை பண்ணி கூட பண்ணிக்கலாம். அல்லது தோசை கல்லுலேயே கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதிகமாக விட்டு நம்ம அதில் கூட ரெண்டு பக்கமாக போட்டு ஃப்ரை பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ மேல் மாவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி பிரித்து வச்சுருங்க. பிரித்து வச்சுட்டு இதெல்லாம் வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா உருண்டைகளும் இதே மாதிரி உருட்டி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ மேல் மாவும் ரெடி ஆயிடுச்சு, உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு சப்பாத்தி கட் எடுத்துக்கலாம். இதில் ஒரு உருண்டை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக மாவு லேசாக தூவி விட்டு ரொம்ப மெலிசாக இல்லாமல் ஓரளவுக்கு திக்காக வந்து திரட்டிக்கோங்க. இந்த மாதிரி திரட்டினாலே போதும். இப்போ இதுக்குள்ளார நல்லா ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு ஸ்டஃபிங் மசாலா வச்சுட்டு எல்லா பக்கமே இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து பிடிச்சிக்கோங்க.
நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா மூடிட்டு இப்படி அழுத்தி விட்டுருங்க. அப்போ மாவு நல்லா இந்த மாதிரி எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்துடும். அப்புறம் மேலே இருக்க எக்ஸ்ட்ரா மாவை எடுத்துகிட்டு இப்படி லைட்டாக அழுத்தி விடுங்க, போதும். இதுக்கு மேலே எதுவும் தட்ட வேண்டாம். லேசாக அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. அதில் பொரிக்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப சூடாக்க வேண்டாம். ஓரளவுக்கு எண்ணெய் சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கச்சோடி ரெண்டு மூணாக போட்டு ரெண்டு சைடும் நல்ல ஒரு பொன்னிறம் வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி பொரித்து நம்ம வந்து எடுத்து வைக்கிறோம் இல்லைங்களா, எடுத்து வைக்கிற இந்த கச்சோடியை அப்படியே வந்து நம்ம சூடாகவே சாப்பிடும்போது நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் இருக்கும். சூடு ஆறிடுச்சு அப்படின்னா அந்த கிறிஸ்பினஸ் வந்து ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பியும் எப்போ வந்து சாப்பிட போகிறோமோ அந்த டைமில் திருப்பி நம்ம செகண்ட் டைம் பொரித்து எடுக்கும்போது இன்னுமே அதிக கிறிஸ்பினஸ் கொடுக்கும். நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 2 மணி நேரத்துக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போவே பொரிச்சிட்டு எடுத்து வச்சதும் திருப்பி செகண்ட் டைம் வந்து பொரித்து எடுத்து வச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக நல்லா கிறிஸ்பினஸ் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் கலரில் ரெடி ஆயிருச்சு. சூப்பரான மொறு மொறு கச்சோடி ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி எண்ணெயில் போட்டு எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம். வெளியில் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ள சூப்பரான ஸ்டஃப்டு மசாலாவோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.